ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத முறையாக வந்து flight இல் போக போகிறேன். இங்கேருந்து இப்போ மஸ்கட் போகிறோம். இந்த இப்போ வந்து இந்த ஏர்ப்ளைன் தான் வந்து
போன நேரம்
oman ஏர்லைன்ஸ். இதில் தான் போக போகிறோம் இப்போ மஸ்கட்டுக்கு.
பிளைனோட யோசிക്കാൻ പറ്റില്ല.
மஸ்கட்டு போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ரியாதுக்கு போக போகிறோம். என்ன அது, இதை உள்ளே போகிற வழி வந்து உக்காந்தாச்சு. உள்ளே உள்ளே வரும்போது எடுக்கக்கூடாது வீடியோன்ட்டாங்க. அதனால் வந்து உள்ளே வந்துட்டு உக்காந்துட்டேன். வந்து உட்காந்து சீட் பெல்ட் போட்டு வண்டி நகருது. இப்போது போயிட்டுருக்கு வண்டி. ஃபஸ்ட் டைம் போகிறதுனால வந்து கொஞ்சம் புது அனுபவமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன். என்ன கிளாஸில் வந்து க கிளியராக தெரிய மாட்டேங்குது. அதை வந்து கொஞ்சம் வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸும் முன்ன பின்ன வரும், அதுவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
कुछ टाइम चलना कुछ टाइम चलाना बताओ।
வண்டி இப்போ வந்து கரெக்டாக வந்து ரெண்டு பக்கம் வந்துருச்சு. சுற்றி கிரவுண்டு, ஏர்ப ஏர்போர்ட்குள்ளே இருக்கிறோம். வண்டி இப்போ வந்து ரெண்டு பக்கம் போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறது, எல்லாம் வந்து பழைய பிளேன் தான் அங்கே நிற்கிது flight. ரன்வே பச்சை லைட் எரியுது, அதுதான் ரன்வேன்னு நினைக்கிறேன். நம்ம பாருங்கள், பில்டிங்கெல்லாம் தெரியுது. அங்கேருந்து மொல்லமாக அப்படியே நவுத்திட்டு வந்தாங்க வண்டியை. வந்து கரெக்டாக இங்கே வளைச்சிட்டாங்க. இதை நம்ம பின்னாடி ஒரு flight பறக்கிறதுக்கு வருது. அப்படி நம்ம எப்படி வந்து நின்று வந்தோமோ அதே இடத்துல வந்து நிற்கிது. அது வந்துட்டோம். வந்து நின்றுச்சு. பறக்க போகுது. மூவ் ஆயிடுச்சு. பறக்க போகுது. வைப்ரண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அவ்வளோதான், India விட்டு பறக்க போகிறேன். பறந்துருச்சு. அதுதான் மும்பை ஃபுல்லாக வந்து மும்பையிலேருந்து தான் flight இது எனக்கு. மும்பையிலேருந்து பறந்தாச்சு.
மும்பை மழை வர மாதிரி இருக்கனால வந்து கொஞ்சம் எதுவும் தெரியாத மாதிரி இருக்குது. இது தெரிய கொஞ்சம் தெரியுது காமிக்கிறேன். சிட்டி ஃபுல்லாக தெரியல, மகில் தான் தெரியுது, காமிக்கிறேன். flight பறந்துருச்சு. India விட்டு கிளம்பிட்டேன். ஃப்ளைட்டில் வந்து முன்னாடி எடுக்கலான்னு பார்த்தேன். பட்டு இங்கே இதெல்லாம் வந்து என்கொயரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல ஏர்போர்ட்டுக்குள்ளே. அதனால் வந்து flight ஏறும்போது வந்து நான் எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் எடுத்தோம்னா ரொம்ப பெரிய வீடியோ ஆயிரும். இப்போ riyadh வரைக்கும் கூட இப்போ வீடியோ போட முடியல. அதனால் வந்து மஸ்கட் வரைக்கும் வந்து வீடியோ போடுறேன். மேகங்கள் வந்து வந்துருச்சு, வண்டி எதுவும் தெரியல. அதான் flight வந்து மேகங்கள் மேலே வந்துருச்சு. இந்த கிளிப் பாருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்னவோ நம்ம படத்துலலாம் காமிக்கிற மாதிரி மேகம் மேலே நடந்து போகிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் ஹிந்திக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேசிட்டு வராரு. பாருங்க, ஃபுல்லாக மேகங்கள் மட்டும் தான் தெரியுது, ஊரே தெரியல. எதுவும் எது மேலே இருக்கோம் எங்கே பறக்கிறோம் தெரியல. அவ்வளோதான், மஸ்கட் பக்கம் வந்துட்டோம். இப்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து போட்டு ஒன்று தெரியும்.
oman है ना।
கண்ணு தெரிந்தால் இந்த போட்டு கடல் மேலே பறந்துருக்கோம். நம்ம வண்டி வந்து கீழே இறக்கிட்டு இருக்காங்க.
பக்கம் வந்துட்டு கீழே இறங்குறதுக்கு நான் கொஞ்சம் கிளிப் கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். அதனால் வாய்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன வரும்னு சொல்லியிருக்கேன் முன்னாடியே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா சாய்கிற மாதிரி போகுது வண்டி இறங்குறதுக்கு. வந்துட்டோம் பாருங்கள். இதான் வந்து oman நாடு மஸ்கட். அந்த ஊரில் இப்போ இறங்கி நம்மளுக்கு வந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நம்மளுக்கு வந்து வெயிட்டிங் இருக்குது இங்கே. இது இதுக்கப்புறம் வந்து ரியாதுக்கு போகிற வீடியோவும் சப்போஸ் லென்த்தாக போகிறனால வந்து இதே இப்போதைக்கு ஏழு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ரியாத்துக்கு போகிற வீடியோ வந்து க அப்புறமேட்டு போடுறேன். கண்டினியூஸாக வீடியோ வரும், வாரத்துக்கு ஒன்றாவது வரும் தமிழில். அவ்வளோதான், ரெண்டு வருஷத்துக்கு இங்கே வந்தாச்சு, ரெண்டு மூணு வருஷம் நடுவில் ஒரு ஒரு வீடியோ வரும். ஊர் சுற்றுறது பண்ணுறது இதை போடுவேன். அங்கே இருக்க சவுதியில் இருக்க ரோடு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து போடுவேன். நம்ம இறங்கிடுச்சு வண்டி. ஊரை விட்டு வந்திருக்கேன், நிறைய டைம் வந்திருக்கிறோம். ஆனாலும் நாட்டை விட்டு வந்திருக்கேன். பார்ப்போம். நம்ம நாடு விட்டு நாடு வந்திருக்கோம். பாண்டி படத்தில் சொல்கிற மாதிரி தான், நாடு விட்டு நாடு வந்தோம், நம்மளை யார் பார்ப்பா விட்டு வந்திருக்கிறோம். மஸ்கட் வந்தாச்சு.
ضيوفنا الكرام، مساء الخير، مرحبا بكم في مسقط. نحن في مطار مسقط الدولي، حيث يشير التوقيت المحلي إلى الساعة الرابعة واثنى عشر دقيقة، ودرجة الحرارة الخارجية واحد وثلاثون درجة مئوية.
ஸ்கிரிப்ட் எழுதி பேசுறது இல்லை, பாட்டுக்கு ஏதோ வார்த்தையை பேசுகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
بالنيابة عن القبطان وطاقم الطائرة، لقد كان من دواعي سروري أن نكون في خدمتكم اليوم، وأتمنى لكم طيب الإقامة هنا في مسقط.
என்ன சொல்கிறது, பேசுறது தெரியாது, ஒன்றும் தெரியாதுன்னு ஏதோ வரதை பேசுகிறோம். எல்லாம் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ் ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, உட்காந்து பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு பேசுவாங்க.
أما بالنسبة للركاب مواصلين السفر إلى وجهات أخرى فنتمنى لهم رحلة سعيدة. شكرا لاختياركم الطيران العماني عضو في تحالف ونورد، ونتطلع إلى الترحيب بكم مجددا على متن رحلاتنا.
எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, இருக்கிறது பேசுறது.
ضيوفنا الكرام، حفاظا على سلامتكم نرجو منكم البقاء في مقاعدكم مع إحكام ربط الأحزمة حتى توقف الطائرة توقفا كليا وتطفأ إشارة ربط الأحزمة.
அது ஏதோ கத்தி விடுற மாதிரியே பேசுறது. பிடிச்சிருந்தா பாருங்கள். நான்
رجاء الانتباه عند فتح الخزانة العلوية والتأكد من أخذ جميع أمتعتكم الشخصية عند مغادرة الطائرة.
புதுசாக கற்றுக்க வேண்டியது பேசலாம்.
يمكنكم تشغيل هواتفكم النقالة الآن. نرجو منكم امتناع عن التدخين حتى وصولكم إيقاف التدخين داخل مبنى المطار. ضيوفنا الكرام، في حال احتياجك للمقاعد المتحركة يرجى البقاء في مقعدك، وسوف يبادر على أفراد طاقم مساعدة الوصول لباب الطائرة في أسرع وقت ممكن.
வந்துட்டோம். நாட்டை விட்டு ரெண்டரை மணி நேரம் flight
شكرا لكم.
நம்ம போய் ஏறும்போது வந்து பாஸ் வாங்கிட்டு அப்புறம் பேகு லக்கேஜ்லாம் போட்டு வண்டியில் ஏறணும்.
Evening, welcome to Muscat, where we have arrived in Muscat.
ஏறி உட்காந்துருக்கோங்க. வண்டி வந்து இது ஃபுட்டு கொடுத்தாங்க வண்டியில். கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, சின்ன பாக்ஸ் அவ்வளோ வந்து சாப்பாடு juice,
Guests who used to use the mobile phone may do so now. For your safety, please remain seated with your seatbelt fastened until the aircraft has come to complete stop and the seatbelt sign has been switched off.
அப்புறம் இப்போ வந்து இறங்கியாச்சு.
Please refrain from smoking until you're inside the designated smoking area inside terminal building.
இந்த வண்டி வந்து இங்கே வரும்னு நினைக்கிறேன்.
Please be careful while opening the overhead locker as baggage may move during the flight.
இந்த வண்டி வந்துடும். நான் வந்து திருப்பவும் வந்து STD ரோடுலேயும் மஸ்கட்லேருந்து ரியாத்துக்கு போகிற வண்டியும் திருப்பவும் போகிறேன்.
Before leaving the aircraft, ensure that you have all your personal belongings with you. Guests who require visual assistance are requested to remain seated.
இதுதான்
Crew member will help you to the aircraft as soon as possible.
பாருங்கள், Nature versus இது கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கு.
On behalf of Captain and the crew, it is our pleasure to be at your service today. We wish you a very pleasant stay here in Muscat.
இது வந்து நம்ம Malaysia ஆசை
And for those of you who wish on much travel plan, we wish you a very pleasant journey. Thank you for flying with Oman Air. A member of One World Airlines, we look forward to welcome you on board again soon. Thank you. Have a good day.
நல்லா இறங்குறது சீட் பெல்ட்டே நின்றுட்டுருக்குறோம். சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க, இறங்க சொல்கிறாங்க, கரெக்டாக சொல்கிறாங்க.
प्रिय सम्मानित मेहमान, आपकी सुरक्षा के लिए कृपया विमान के पूरी तरह रुकने तक और सीट बेल्ट चिन्ह बंद होने तक सुरक्षित रूप से अपनी सीट बेल्ट बांधे रखें व सीट पर बने रहें।
ஓகே, வண்டி நின்றுச்சு. நான் வந்து இறங்க போகிறேன். Thank you.
ऊपरी स्टोरेज खोलते समय कृपया सावधानी बरतें और सुनिश्चित करें कि विमान से बाहर निकलते समय आपके सभी निजी सामान आपके पास हैं। जो मेहमान अपने मोबाइल फोन।